இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேசுகின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தெளிவு அப்படிங்கிறது நம்ம மனதில் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான். பிறக்கின்றோம், ஆனந்தமாக இருக்கின்றோம், வெற்றிகளை குவிப்போம், நாம் நினைத்ததை நடத்தி காட்டுவோம், வெற்றிகரமான இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்குள் உண்டாகிறது. அது ஆழமானதாக இருக்கிறது. அதனுடைய தேடுதல் ஒரு வேட்கையாக மாறுகிறது. அப்படிங்கும் போது அந்த மனிதனுக்கு இறைவன் எல்லா விதங்களிலும் உதவிகளை புரிகின்றார். அதன் விளைவாக அவர் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நல்லதொரு வாழ்க்கையும் அவருக்கு அமைகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. வாழ்க்கையை வாழ வேண்டும், அனுபவித்து இயற்கையை ரசித்து. இறைவன் படைப்பிலே நிறைய அற்புதங்கள் இருக்கின்றன, அதே போல் அபாயகரமான விஷயங்களும் இருக்கின்றன. அதையெல்லாம் கண்டு அதனிலே ஒரு தெளிவடைந்துதான் இந்த மனித இனம் இன்றளவும் இந்த அளவிற்கு பக்குவப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். இறைவன் நல்லதை படைத்த அதே சூழ்நிலையில் இரவ இந்த உலகத்திலே கெடுதலையும் விதைத்திருக்கின்றார் அல்லது வைத்திருக்கின்றார் அப்படின்னு வைத்து கொண்டா அது மனித இனத்திற்கு கெடுதல் அவ்வளவுதானே தவிர பிற ஜீவராசிகளுக்கு அவை கெடுதலாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் நல்லதாக தோன்றுகிறது அப்படிங்கும் போது அது இன்னொரு ஜீவராசிகளுக்கு அது கெடுதலாக இருக்கலாம். நம் பார்வையிலே ஒரு விஷயம் கெடுதலாக இருக்கிறது அப்படிங்கும் போது அது இன்னொரு ஜீவராசிக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த உலகத்திலே வேறுபட்ட குணாதிசயங்களை கொண்ட விலங்குகளும் தாவரங்களும் இன்னும் ஏனைய ஜீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டுள்ளன. அப்ப இறைவன் படைத்தது அனைத்துமே நன்மைக்கானது தான் அப்படிங்கிறத நம்ம மனசு எப்பொழுதுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன்னா இறைவன் மனிதர்களை மட்டும் படைக்கவில்லை. மனிதர்கள் உணவுச் சங்கிலியில் வேண்டுமானால் இன்று ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கலாமே தவிர எல்லா ஜீவராசிகளும் இறைவனுக்கு ஒன்றுதான், அதில் மனிதன் மட்டும் தனித்துவமானவன் அல்ல அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். ஏன்னா ஒரு தாய்க்கு அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் சரி, இது தனது குழந்தை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற மாதிரி தான் இறைவன் படைப்பிலே இருக்கின்ற எல்லா உயிர்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா ஆன்மாக்களும் இறைவனுக்கு ஒன்றுதான். இதில் ஜீவராசிகளையே பிரித்து பார்க்காத இறைவன் மனிதனாக பிறப்பெடுத்த நம்மை மட்டும் பிரித்து பார்த்து விடுவாரா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன் இதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய மார்க்கங்கள் உண்டு, அனைவரும் இறைவனைத்தான் பின்பற்றுகிறார்கள். பெயர் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அடியேன் சென்று இந்த நாமத்தை வழிபட்டால்தான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அது பெரிய குற்றமாகும். சொல்லப்போனால் இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். நீ எந்த வழியா வேணாலும் மேலே வா, ஆனால் ஞானம் அடைந்து மேலே வா அப்படிங்கிறது தான் இறைவனாகப்பட்ட சிவபெருமான் அனைவருக்குமே கொடுத்த ஒரு வாய்ப்பு. அடியேன் ஒரு திருநாமத்திலே வழிபடலாம், தாங்கள் ஒரு திருநாமத்தில் வழிபடலாம், அதற்காக அது இறைவனை சென்றடையாதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. நீங்கள் யாரை வழிபட்டாலும் சரி, அந்த நாமம் மட்டுமே வேறுபாடு ஆகுமே தவிர இறைவன் என்றும் வேறொருவராக இருப்பது இல்லை. அதை அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, பிறப்பு அப்படின்னு வரும்போது சந்தோஷம் கொள்கின்றனா, இறப்பு அப்படின்னு வரும்போது துக்கம் அடைகின்றோம். ஆனால் உண்மையா பிறப்பு அப்படின்னு வரும்போது துக்கம் அடைந்திருக்க வேண்டும், இறப்புன்னு வரும்போது சந்தோஷப்பட வேண்டும். அது சில மனிதர்களுக்கு உண்டு. ஏன் பிறவில்லா நிலையை ஒரு ஆன்மா எய்த வேண்டும் என்பது உயரிய குறிக்கோளாக இருக்கின்ற பட்சத்திலே ஒரு பிறப்பு நிகழ்கிறது அப்படிங்கும் போது தன்னோட வம்சம் விருத்தியாகிறதுன்னு ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டாலும், பாவம் பிறப்பு வேண்டாம் என்று எண்ணியிருந்த ஒரு ஆன்மா இவ்வீட்டிலே வந்து பிறந்திருக்கிறதே அப்படின்னு நினைக்கும் போது அது சந்தோஷமா இருக்குமா துக்கமா இருக்குமா? இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வியாக இருந்தாலும் யோசித்து பாருங்களேன். ஒரு ஆன்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு, கஷ்டப்பட்டிருக்குன்னா எனக்கு பிறவி வேண்டாம் பிறவி வேண்டாம் அப்படின்ட்டு அது கொண்ட கர்மத்தின் காரணமாக வேறு வழி இல்லாமல் இறைவன் படைத்திருக்கின்றார் அப்படின்னா அது அந்த ஆன்மாவிற்கு துக்கமா சந்தோஷமா அப்படின்னு பார்த்தா அதை அந்த ஆன்மாவுக்கு தான் வெளிச்சம் இல்லையா? ஆனால் நம்ம அதை கொண்டாடுறோம், பாடுறா வந்துட்டான்டா திருப்பி அப்படின்ட்டு நம்ம கொண்டாடுறோம். இன்னொன்று, இந்த உடல் கூடு அப்படிங்கிறது வாழ தகுதியற்றதாக ஆகும் பொழுது நிறைய உடல் வந்து சேதாரமாயிடுது. இந்த கூட்டில் இனி இந்த உயிர் இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உயிர் அக்கூட்டை விட்டு நீங்குகிறது, பிரிந்து செல்கிறது அப்படின்னா சுற்றி இருக்க சொந்த பந்தமெல்லாம் அழுவது போல பாவனை செய்து அந்த உடலை கொண்டு போய் சிதை மூட்டி விடுகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒரு உயிர் நம் வீட்டிலிருந்து பிரிந்திருக்கிறது அப்படின்னா அதிகபட்சம் நாம் எத்தனை நாட்கள், எத்தனை மாதம், எத்தனை வருடங்களுக்கு நினைவு கூர்ந்திருப்போம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி இருந்து யாராச்சும் இறைவன் அடி சேர்ந்திருப்பார்கள் அல்லவா? அவர்களை நீங்கள் அனுதினமும் நினைத்து அழுது கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. அப்படியே அழுது கொண்டு இருந்தாலும் எத்தனை நாட்கள் அழுதோம் அந்த அந்த இறைவனிடம் சேர்ந்தார் அல்லவா? அன்று அழுத அந்த வீரியத்துடன் இன்றும் அழுகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வாழ்க்கை அது மட்டும் அல்ல. ஒரு உயிர் வரும் போகும், ஒரு பொருள் வரும் போகும், புகழ் வரும் போகும், எல்லாமே வரும் போகும். அதுதான் நிலையான விஷயம் கூட. இது நிறைய ஞானியர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எதுவுமே நிலை இல்லை, எதுவுமே நிலையில்லை. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், உலகத்தில் பெரிய பெரிய மலைகள், கடல்கள் எல்லாம் இருக்கின்றன. இது ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படித்தான் இருந்தது அப்படின்னா கிடையாது. இந்த பூமியிலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அவ்வப்போது நிலத்தகடுகள் நகர்கின்றன, அது மா மலைகளாக உருவாகின்றன, மலைகளாக இருந்தவையெல்லாம் கடலாக மாறுகின்றன, நிலப்பரப்பாக மாறுகின்றன என்பதெல்லாம் அறிவியல் பூர்வமாக நாம் உணர்ந்து கொண்டது. அப்ப எதுவுமே மாற்றத்திற்கு உட்படாதது அல்ல. அப்ப இந்த மனித வாழ்க்கை மட்டும் ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருந்து விடுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரும். பிறந்தப்ப வெள்ளி கிண்ணத்தோடு அல்லது ரொம்ப ஆடம்பரமா பிறந்த ஒரு குழந்தை கடைசி வரையிலும் அது அவ்வாறே இருக்குமா அப்படின்னா ரொம்ப கடினமான விஷயம். தாத்தா கோடி கோடியாக சம்பாதிச்சிருப்பாரு, அப்பா அதை காப்பாற்றி வச்சிருப்பாரு, பேரன் அழிச்சிட்டு போயிடுவான். ஆனால் அதில் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லை, ஒரு மனிதனோட வாழ்க்கைங்கிறது மட்டும் இல்லை, அவனோட குணாதிசயமும் ஒரே போல இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யார் ஒருவர் இறைவனை உணர்ந்து கொள்கிறாரோ, புரிந்து கொள்கிறாரோ, அன்புமயமானதாக மாறுகிறாரோ, அவரிடம் குணங்களிடம் வேறுபாடு இருப்பதில்லை. ஒரு கோபப்பட்டாலும் அப்படித்தான் பொறுமையாக கையாள்வார், சந்தோஷப்பட்டாலும் பொறுமையாக கையாள்வார். அப்போ அந்த ஞானத்தின் விளைவாக இறைவனை வழிபடுபவர்களிடத்தே அன்பு அதிகமாகும் பொழுது அவர்கள் எண்ணங்களும் குணங்களும் நிலை பெறுகின்றன. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இயற்கையிலே வந்தால் போகும், போனால் வரும், அவ்வளவுதான். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், பட்டினத்தார் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, சந்தோஷப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த பக்குவம் உடனே வந்து விடுமா? வராது. இந்த பக்குவம் அடியேனுக்கு வருமா? வராது. எப்போ வரும்? எப்பொழுது நம் ஞான தேடலிலே இறங்குகின்றோமோ, இறைவனை உள்ளார நாம் உணர வேண்டும் என்று எண்ணுகிறோமோ, அந்த ஒரு தருணத்தில் இந்த விதமான பக்குவங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடும். அந்த பக்குவத்தை நாம் இறுக பற்றி கொள்ளும் பொழுது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானதாக மாறும்.
எப்போ மாறும்? அன்பாக நாம் இருக்கும் பொழுது, அனைத்து விஷயங்களையும் பார்த்து கடந்து செல்லும் பொழுது, படைத்தவை அனைத்தும் உண்மை அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதை கடந்து போயிடணும். படைத்தது எல்லாம் மாயை அப்படின்னு நினைச்சாலும் அதையும் கடந்து போய்விடணும். அப்போ இந்த இடத்துல நிலையாக இருப்பது என்ன? கடந்து போவது. ஒரு விஷயத்தை கடந்து போக வேண்டும். வெற்றி பெற்றாலும் அதை கடந்து போய்விடு. ஏன்னா அது அதை பிடித்து கொண்டே இருந்தால் அடுத்து உன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. ஒரு இடத்தில் தோல்வி அடைந்து விட்டால் அதை பிடித்து கொண்டே இருக்கக்கூடாது, அதையும் கடந்து போய்விடும். ஏன்னா அந்த தோல்வி உங்கள் வாழ்க்கையில் நிலையானதாக இருப்பதில்லை. இறைவனை உணர வேண்டும் என்று என்று நினைக்கின்றீர்கள், உங்களால் முடியவில்லை, அதற்காக விட்டுவிட்டு ஓடிவிடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஏன்னா எந்த நிமிடம் இந்த வாழ்க்கை மாறும் என்று யாருக்கும் தெரிவதில்லை. எந்த நிமிடத்திலே அந்த வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்று எனக்கு தெரியாத பட்சத்திலே நான் செய்ய வேண்டிய வினைகளை சரியாக ஆற்றிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையானது தலைகீழாக மாறி நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தை அடைவதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தி தரலாம். அப்போ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை நம் மீதும் நாம் கொள்ள வேண்டும். நாம் செய்ய வேண்டிய வினைகளை, கர்மாவை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இறைவன் சொன்னார் நான் செய்தேன் அப்படின்ட்டு அப்படியே கடந்து போய் கொண்டே இருக்கும் பொழுது அதில் ஒரு ஞான தெளிவு கிடைக்கும். அந்த ஞான தெளிவின் காரணமாக மனிதன் ஒரு உயரிய இடத்தை நோக்கி பயணிக்கின்றான் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ ஒரு மனிதன் பிறப்பை எவ்வாறு கையாள்கின்றானோ அதே போல இறப்பையும் கையாள வேண்டும். அதுதான் உயர்வை தரும். பிறக்கின்ற பொழுது சிரித்தும் இறக்கின்ற பொழுது அழுதும், அதுவும் நாடகமாக சிரித்து நாடகமாக அழுது பிறகு அதை மறப்பதற்கு பதிலாக எப்போதும் போல ஒரு வினையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒருவருக்கு இருக்கு. பிறப்பின் போது சிரிக்காமலும் இறப்பின் போது அழுகாமலும் எப்பொழுதுமே ஒரே நிலையாக ஒரு மனிதன் இருக்கின்றார் அப்படிங்கும் போது அவர் ஞான தேடலிலே உள்ளவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். பிறப்பையும் இறப்பையும் சமதட்டிலே வைத்து பார்க்கக்கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு வருகிறது அப்படின்னா அவன் இறைவனை உணரக்கூடிய அந்த ஆற்றல் வாய்ந்தவனாக மாறிவிட்டான் அப்படிங்கிறதத்தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.